வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான ஏழாவது கனேடிய வேலைவாய்ப்பு செய்தி அப்டேட் வந்திருக்கின்றது. இது ஒரு பர்சனல் சப்போர்ட் ஒர்க்கர், ஒரு வீட்டிலே தனிப்பட்ட ஆதரவு பணியாளராக நீங்கள் இருக்க வேண்டும். கல்கரி அல்பர்டாவிலே இந்த வேலை இருக்கின்றது. மணித்தியாலத்திற்கு இருபத்தி ஒரு டாலர் சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு முப்பத்தி இரண்டு மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஃபுல் டைம் பெர்மனன்ட் ஜாப்பாக இருக்கின்றது. மேல்நிலை பள்ளி பட்டம் தேவைப்படுகின்றது. பயிற்சி வழங்கப்படும். பணி விவரங்களை பொறுத்தவரையிலே மருந்துகளை வழங்குதல், வாடிக்கையாளர்களுக்கு குளியல் மற்றும் பிற தனிப்பட்ட சுகாதார அம்சங்களிலே உதவுதல், வழக்கமான உடற்பயிற்சிகளிலே உதவுதல், உதாரணத்திற்கு நடைப்பயிற்சி, ஸ்டெரைல் அல்லாத கட்டுகளை மாற்றுதல், அதாவது சேஞ்ச் நான் ஸ்டெரைல் ட்ரெஸ்ஸிங்ஸ், காயங்களிலே இருக்கின்ற கட்டுகளை மாற்றுகின்ற வேலை. இதிலே அந்த பாக்டீரியா தொற்று இல்லாத, அதாவது தொற்று வருத்தம் இல்லாத ஸ்டெரைல் கட்டுகளை நீங்கள் மாற்றுகின்ற வேலை இருக்கும். அதே போல வாடிக்கையாளர்களுக்கு உணவளித்தல் அல்லது உணவு உண்பதிலே அவர்களுக்கு உதவுகின்ற வேலை, ஃபீடிங் அல்லது ஃபீடிங் அசிஸ்டிங் போன்ற வேலைகள் இருக்கும். வாடிக்கையாளர்களின் ஆடைகள் மற்றும் துணிகளை சுத்தம் செய்கின்ற வேலைகள், இலகுவான வீட்டு வேலைகள் இருக்கும். கம்பேனியன்ஷிப், தோழமையாக பழகுகின்ற ஒரு தேவையும் உங்களுக்கு இருக்கின்றது. பர்சனல் கேர்ல உதவுதல், தனிப்பட்ட பராமரிப்புகளை வழங்குதல், சத்தான உணவுகளை தயாரித்தல் மற்றும் பரிமாறுதல் போன்ற வேலைகளையும் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். நேயர்களே, இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படி என்று சொன்னாலும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி வார மாதம் முதலாம் தேதி, அதாவது ஆறாம் மாதம் முதலாம் தேதி. ஒரு கவர் லெட்டருடன் சேர்த்து உங்களுடைய சுயவிவர கோவையை G U R M W T dot M E H R E Y at cornerstone hyphen B B dot com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அனுப்புங்கள். ஸோ இது வந்து லாங் ஃபார்ம் இமெயில். நிச்சயமாக வாட்ஸ்அப் குழுவில் இதை நாங்கள் அப்டேட் பண்ணிக்க நீங்கள் ஈஸியாக காப்பி பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த செய்தி வழியாகி ஆறு மணி தியாலத்துக்குள்ளாக வாட்ஸ்அப் குழுவில் இது அப்டேட் ஆகும். ஏன்னா புதிய நேயர்களுக்கு வந்து, அதாவது வாட்ஸ்அப் குழுவில் ஏற்கனவே இல்லாத நேயர்களுக்கு வந்து இது இப்போவே அப்டேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் காட்டாது. ஏன்னா புதுசாக வர நேயர்களுக்கு புதிய மெசேஜஸ் மட்டும் தான் காட்டும், பழைய மெசேஜஸ் காட்டாது. ஆகவே இந்த வீடியோ வெளியாகி ஆறு மணி தியாலத்துக்கு அப்புறமாக வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணுவேன். ஸோ ஒருவேளை நீங்கள் நேற்றையான் வீடியோ முந்தின நாளையான் வீடியோ பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் அது தேவை. அந்த குறிப்பிட்ட வேலை வாய்ப்புண்டா எந்த டேட்டில் வந்து எந்த வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அதில் இருக்கிற அட்மின் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி விடுங்க. வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு அதை நாங்கள் பர்சனலாக சென்ட் பண்ணி விடுவோம். ஸோ இத்துடன் இந்த அப்டேட் முடிவுக்கு வருகிறது. மறக்காம வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருக்கிறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறதை உறுதிப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு வேலை வாய்ப்புடன் சந்திப்போம். நன்றி.